அன்றைக்கு மார்கழி திருவாதிரை. இறைவன் இரவாதவன் பிறவாதவன், அஜம் துருவம்னு vedam சொல்லுது. அஜம்னா பிறப்பில்லை, சிவபெருமானுக்கு இறப்பு பிறப்பு கிடையாது. எல்லா கோயிலையும் விழா கொண்டாடுவாங்க. ஸ்ரீராமநவமி பெசன்ட் நகரத்தில் நான் 8 நாள் கதை பண்ண போறேன். ஏப்ரல் 3ல இருந்து 10 முடிய. 11ஆம் தேதி வள்ளிமலையில படி விழா, 25 லட்சம் ரூபாயில திருப்பணி நடக்குது. ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி, அனும ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி. எங்கன்னா சிவ ஜெயந்தின்னு கேள்விப்பட்டுக்கிறீங்க? சிவன் பிறந்த நாள். அவன் தான் இறப்பும் பிறப்பும் இல்லாத. அப்படியே திருவாதிரையில ஏன் கொண்டாடுறாங்க? இருக்கிறதுக்குள்ளே ஆக பெரிய நட்சத்திரம் சிவந்த நட்சத்திரம் திருவாதிரை. இந்த ஆதித்தனிடத்திலிருந்து ஒளி புறப்பட்டால் ஒரு வினாடி ஒண்ணுக்கு 1,86,000 மைல் வீதம் பிரயாணம் பண்ணி இந்த மண்ணுலகம் வர 8 நிமிஷங்கள் ஆகின்றது. 8 வந்து 60ஆல பெருக்கணும், அதை வந்து 1,86,000 பெருக்கணும், சூரியன் எத்தனை மைல் இருக்கிறான்னு தெரியும். 1,50,00,000 மைல் சூரியனுடைய குறுக்களவு. அப்படி 300 சூரியனை அடுக்குனா எவ்வளவு கனமோ அவ்வளவு கனம் திருவாதிரை நட்சத்திரம். இங்கிருந்து பார்த்தா நெத்தி பொட்டு மாதிரி தெரியும். 300 கோடி சூரியனுடைய பிரமாணம். அந்த திருவாதிரையிலிருந்து ஒளி புறப்பட்டா வினாடி ஒன்றுக்கு 1,86,000 மைல் பிரயாணம் பண்ணி மண்ணுலகம் வர 200 ஆண்டுகள் ஆகின்றன. உங்களுக்கு தலை சுத்துத? வானநூலார் கண்டிருக்கிறார்கள். இருக்கிறதுக்குள்ளே ஆக உயர்ந்த நட்சத்திரம். அதனால அந்த நாள்ல சுவாமியை கொண்டாடுற வழக்கம் திருவாதிரை.